ஞான கணேசா சரணம் சரணம், ஞான ஸ்கந்தா சரணம் சரணம், ஞான சத்குரு சரணம் சரணம், ஞானானந்தா சரணம் சரணம். ஆக்கும் தொழிலை கரணாற்றநலம் பூக்கும் நகையாள் புவனேஸ்வரி வாழ் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. கற்றும் தெளியார் காடே கதியாய் கண்மூடி நெடுங்கனவான தவம் பெற்றும் தெளியார் நிலையென் நிலவும் பெருகும் பிழையேன் பேசத் தகுமோ. பற்றும் வயிற படைவாள் வயிற பகைவர்க்கு யமனாக எடுத்தவளே வற்றாத அருட்சுனையே வருவாய். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மூலக்கணலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோலக்கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குவையே சரணம். நீலத் திருமே நீலே நினைவாய் நினைவ தெளியே நின்றேன் அருள்வாய். வாழை குமரி வருவாய் வருவாய். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
முத்தேவரும்
முத்தொழிலாற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம், வித்தே விளைவே சரணம் சரணம், வேதாந்த நிவாசினியே சரணம். தத்தேறிய நான் தனையன் தாய் நீ சாகாத வரம் தரவே வருவாய். மத்தேருதத்து கிணை வாழ்வடையேன். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அந்திமயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை சிந்தி நிறம் பவளம் பொலிவாரோ தேன்பொழிலார் மீது செய்தவள் யாரோ. எந்த இடத்தும் அனத்தும் இருப்பாள் எண்ணுபவர் கருள் என்ன மிகுந்தாள் மந்திர வேதமய பொருளானாள். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
காணக்கிடையா கதியானவளே, கருத கிடையா கலையானவளே, பூண கிடையா பொலிவானவளே, புனைய கிடையா புதுமை தவளே, நாணி திருநாமமும் துதியும் நவிலாதவரை நாடாதவளே, மாணிக்க ஒளி கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மரகத வடிவே சரணம் சரணம், மதுரித பதமே சரணம் சரணம், சுரபதி பணிய திகழ்வாய் சரணம், சுதிசதி லயமே இசையே சரணம். அரகர சிவ என்றடியவர் குழும அவரருள் பெற அருளமுதே சரணம், வரணவ நிதியே சரணம் சரணம். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. பூமேவிய நான் புரியும் செயல்கள் பொன்றாது பயன் குன்றா வரமும் தீமேலிடினும் செய்ய சக்தி என திடமாயடியேன் பொலியும் திறமும் கோமேதகமே குளிர்வான் நிலவே குழல்வாய் மொழியே வருவாய் தருவாய் மாமேருவிலே வளர்கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ரஞ்சனி நந்தினி அங்கனி பதும ராக விகாச வியாபினி அம்பா சஞ்சல ரோகணி வாரணி வாணி சம்பவி சந்திரகலாதரி ராணி அஞ்சனமேனி அலங்கிருத பூரணி அமிர்த சுரூபிணி நித்ய கல்யாணி மஞ்சுளமேரு சிருங்க நிவாசினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. வலையொத்த வினை கலையொத்த மனம் அருள பறையாருளியொத்த விதாய் நிலையற்றெளியேன் முடியத் தகுமோ நிகழம் துகளாக வரம் தருவாய். அலைவற்றசைவற்றனுபூதி பெறும் அடியார் முடிவாழ் வைடூரியமே மலையத்துவசன் மகளே வருவாய். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. எவர் எத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்தினமாலை நவிழ்ந்திடுவார். அவர் அற்புத சக்தியெல்லாம் அடைவார். சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.